மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற எளிய விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரும் அவரது மனைவி மீனாவும் எளிமையான, திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்தனர். அவர்களுக்கு குறைந்த வசதிகள் இருந்த போதிலும், அவர்களின் சிறிய மகள் அனு பிறந்த பிறகு அவர்களின் இதயங்கள் அன்பு மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தன. ஒரு நாள் மாலை, நீண்ட நாள் வயலில் வேலை செய்துவிட்டு களைப்புடன் வீடு திரும்பினார் முருகன். அவரது தசைகள் வலித்தது. அவர் ஒரு எளிய உணவையும் சிறிது ஓய்வையும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் அமர்ந்ததும் அவரது சின்ன மகள் அனு தன் அம்மா செய்த அரிசி கஞ்சியை ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு முருகனிடம் வந்தாள். அணுவின் சின்னஞ்சிறு கைகள் மிகுந்த முயற்சியுடன் கிண்ணத்தை முருகனிடம் கவனமாக கொண்டு வந்தன. அவளிடமிருந்து கிண்ணத்தை எடுத்த முருகனின் உள்ளம் உருகியது. கஞ்சி சாதாரணமாகவும் எளிமையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அது உலகின் இனிமையான உணவாக இருந்தது. என் மகள் தன் கைகளால் பரிமாறும் உணவை விட இந்த உலகில் எந்த உணவும் சுவையாக இருக்காது என்று அவர் நினைத்தார். எந்த செல்வத்தினாலும் தர முடியாத ஒரு ஆழ்ந்த மனநிறைவை உணர்ந்தார். இதைதான் அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ், அதாவது தம்முடைய குழந்தைகளின் பிஞ்சு கரத்தால் அளாவப்பட்ட கூழ் அந்த அமிழ்தத்தை விட சுவையானதாகி விடுகிறது. அன்றிரவு முருகன் படுத்திருக்க அணு படுக்கையில் ஏறி தன் தந்தையின் அருகில் விளையாடிக் கொண்டே அவள் அவரை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவளுடைய சிறிய கைகள் அவனுடைய கரடு முரடான சோர்வான உடம்புக்கு உலகில் உள்ள எல்லாவற்றையும் விட அதிக ஆறுதலை தந்தது. அவரது குழந்தையின் எளிய தொடுதல் அவரது உடலையும் இதயத்தையும் குணப்படுத்தியது. மக்கள்மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு, அதாவது தம் குழந்தைகளை தழுவி மகிழ்வது உடலுக்கு இன்பத்தையும் அந்த குழந்தைகளின் மழலை மொழி கேட்பது செவிக்கு இன்பத்தையும் வழங்கும். முருகன் ஓய்வெடுத்துக் கொண்டே அணு விளையாடுவதை பார்த்தார். அவள் இப்போதுதான் பேச கற்றுக்கொண்டாள். அவளுடைய மென்மையான மெல்லிய குரலில் அவள் உற்சாகமாக தனக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தாள். அவள் வார்த்தைகள் இன்னும் புரியவில்லை என்றாலும் அவள் எழுப்பிய ஒவ்வொரு ஒலியும் முருகனின் காதுகளுக்கு இசையாக இருந்தது. அவள் சொல்வதை கேட்கும்போது அவரது மனதிற்குள் புல்லாங்குழலின் சத்தம், வீணையின் நாண்கள் போன்ற இசைக்கருவிகளின் மூலம் உலகம் மிக அழகான இசையை வழங்கலாம். ஆனால் அவை எதுவும் என் மகளின் முதல் வார்த்தைகளை கேட்கும் இனிமைக்கு ஒப்பிட முடியாது. ஒவ்வொரு நாளும் இந்த மெல்லிசையை கேட்பதில் நான் எவ்வளவு பாக்கியவானாக இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டான். மேலும் குழலினி தியாழினி தென்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற thirukkuralுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்தது.